5, Form 6 படிக்கிற மாணவர்களுக்கு, இந்திய மாணவர்களுக்கு மட்டும் நம்ம வந்து பந்துவான் பெண்டிடிகன், அதாவது படிப்பு மானியம் 400 வெள்ளி கொடுத்துருக்கோம் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். ஸோ 625 மாணவர்கள் வந்து YB Nga Kor Ming கையால் அவங்க வந்து இந்த மானியம் பெற்றிருக்காங்க. இல்லை, YB Nga Kor Ming அவரோட அமைச்சர், அதாவது KPKT அமைச்சர் மூலியமா மகாமாரியம்மன் கோயில் மண்டபம் வந்து அவங்க மானியம் கொடுத்துருக்காரு. வணக்கம். இன்னைக்கு புந்தோங்ல ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் நம்ம தீபாவளி அதுவுமா நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். புந்தோங் மகாமாரியம்மன் கோயில் மண்டபத்தில் YB Nga Kor Ming மூலியமா. இது ஒரு CSR project, Berjaya Cares Foundation. நம்ம பிள்ளைங்களுக்கு 600, 625, அதாவது 625 மாணவர்களுக்கு, Form 4, Form 5, Form 6 படிக்கிற மாணவர்களுக்கு, இந்திய மாணவர்களுக்கு மட்டும் நம்ம வந்து பந்துவான் பெண்டிடிகன், அதாவது படிப்பு மானியம் 400 வெள்ளி கொடுத்துருக்கோம் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். ஸோ 625 மாணவர்கள் வந்து YB Nga Kor Ming கையால் அவங்க வந்து இந்த மானியம் பெற்றிருக்காங்க. இந்த மானியம் வந்து அவங்களோட SPM வர தேர்வு, அவங்களோட எக்ஸாம்க்கு வந்து அவங்க பாய்க்கலாம். Extra tuition, motivation classes, book வாங்கணும், இதெல்லாம் வந்து அவங்க கண்டிப்பாக பாய்க்க முடியும். 400 வெள்ளி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து 625 ஸ்டூடெண்ட்ஸ் 23 பள்ளிகள்லேருந்து வந்திருக்காங்க. கவாசான் ஈப்போ பாராட்ல இருக்கிற பள்ளிகள்லேருந்து அவங்க வந்திருக்காங்க. ஸோ புந்தோங்லேயே வந்து எல்லா செகண்டரி ஸ்கூல், ஸ்கோலா மெனங்காலேருந்து நம்ம மாணவர்கள் கூப்பிட்டுருக்கோம். அவங்க எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் இன்னைக்கு வந்திருக்காங்க. மாணவர்கள், அவங்களோட பெற்றோர்கள், டீச்சர்ஸ், ஆசிரியர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, YB Nga Kor Ming அவரோட அமைச்சர், அதாவது KPKT அமைச்சர் மூலியமா மகாமாரியம்மன் கோயில் மண்டபம் வந்து அவங்க மானியம் கொடுத்துருக்காரு. மானியம் வந்து 100,000 ரிங்கெட் அவர் கொடுத்துருக்காரு. 100,000 ribu, 1,00,000 வெள்ளி கொடுத்துருக்காரு மகாமாரியம்மன் கோயில் மண்டபத்துக்கு. இன்னைக்கு மாணவர்களுக்கு மட்டும் அவர் மொத்த தொகை எவ்வளவு கொடுத்துருக்காருன்னா 2,50,000 வெள்ளி கொடுத்துருக்காரு. ஸோ 2,50,000 வெள்ளி இந்திய மாணவர்களுக்கு அவர் கொடுத்துருக்காரு. Thank you. அது YB Nga Kor Ming என்ன சொன்னார்னா, ஏழை B40, அதாவது மிஸ்கின் தகா ஏழை மாணவர்களுக்கு மட்டும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ எங்களோட டீம் வந்து ஒரு மாதம் எடுத்தோம் எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. பள்ளிகள் நிறையா, ஆசிரியர்கள் நிறையா நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதுக்கு நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்கிறோம். யார் யார் எந்தெந்த மாணவர்களுக்கு வந்து ஏழ்மையான ஃபேமிலிலேருந்து வராங்க, B40 ஃபேமிலிலேருந்து வராங்க, மிஸ்கின் டகா கேட்டகரின்னு ஒன்று இருக்குது. அந்த கேட்டகரியிலேருந்து வர மாணவர்களை தான் இன்னைக்கு நாங்கள் ஃபில்டர் பண்ணி STRல செக் பண்ணி ஒவ்வொரு மாணவர்களும் நம்ம வந்து அந்த 400 வெள்ளி மானியம் அவங்களுக்கு கொடுக்குறோம்.